எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 20.
காலையில் உப்பா கடையில் வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. உப்பா பட்டறையில் இருந்தார். கோபாலன் வேலைகளை பரபரப்பாக பார்த்து கொண்டிருந்தார். அந்த பெண் சாயிராவுடன் எழுந்து வெளியே போய் வந்தவள் பாத்திரங்களை எடுத்து கழுவ ஆரம்பித்தாள். டேய், நீ ஒன்னும் கழுவ வேண்டாம், போறதுக்கு உள்ள வழிய பாரு என்றாள் பாத்தும்மா. இது யாரு என கோபாலன் கேட்டார். பாத்தும்மா நேற்றுள்ள கதைகளை சொன்னாள். சாயிரா, உம்மா பாவம்லா, அவளுக்கு ஒரு வேலை கிடைக்கிறத வரை இங்க நிக்கட்டும்லா என்றாள். போலா, உனக்கு சுவாலியை பார்த்துட்டு யாரு என்னன்னு தெரியாம பிடிச்சு நிறுத்தினா நாளை ஏதாவது போலீஸு கேஸுன்னு வந்தா யாரு பதில் சொல்லுவது? ருக்கியா வாப்பாவிடம் போய் எதையோ சொன்னாள். உப்பா ஈராளனை கூப்பிட்டு நாராயணனை கூப்பிட்டு வரச் சொன்னார். நாராயணன் உப்பா சொன்ன விவரங்களை விசாரித்து விட்டு வரும்போது ஈசா தொழுகைக்கு உப்பா போயிருந்தார். அதற்கு முன் பானு வந்து சத்தம் போட்டாள். பின் உப்பா ஏதோ சொல்ல அடங்கி போனாள். கடை முடிந்ததும் ஓட்டுப்புரை தும்பு ஆபீஸுக்கு கூட்டி போனாள் சாயிரா. சஜிமோள் குழந்தை அப்பு சாயிராவிடம் நன்றாக பழகிவிட்டது. சிரித்தது. அவளின் விரல் பிடித்து நடந்தது. தும்பு ஆபீஸ் போன சஜிமோள் கொஞ்சம் வெள்ளை தும்பு எடுத்து பார்பி பொம்மை செய்தாள். ஆங்கில எழுத்துகள் எழுதி காட்டினாள். நீ எங்கிருந்து இதெல்லாம் படிச்ச என கேட்டபோது, நாகர்கோயில்ல படிக்கும்போது வாடகைக்கு குடியிருந்த வீட்டில் உள்ள அக்கா சொல்லி கொடுத்தது என சொன்னாள். இதை பார்த்த ரபீசா பானுவிடம், தும்புல பொம்மை செய்து கொடுத்தாலும் நல்ல பைசா கிடைக்கும், இவளை நம்ம வேலைக்கு வச்சுக்கிடுவோமா என கேட்டாள். பானு ரபீசாவை ஒரு முறை முறைத்தாள். உனக்கு பிடிக்கலன்னா வேண்டாம் என்றாள் அவள். சாயிராவுடன் நோன்பு திறக்கும்போது கடைக்கு வந்து பெஞ்சில் அப்படியே இருந்தாள். உப்பா வந்ததும் நாராயணன் உப்பாவிடம், அந்த பெண் சொன்னது எல்லாம் உண்மை, அவளுக்கு அப்பாட்ட பேசினேன், அவர் எதுவும் சொல்லல. ஆனா அவளுக்கு அம்மா அவ எவிடையும் போய் விழுந்து செத்து போட்டு நம்மளை எந்த அளவிற்கு வளர்த்து படிக்க வைத்தோம் தெரியுமா, அதனால அவள் விஷயமாட்டு இங்க யாரும் வர வேண்டாம் என சொன்னதாக சொன்னார். கேட்டுக்கொண்டிருந்த சஜிமோள் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. பிரச்சனை ஒன்றும் வராது என்பதை புரிந்து கொண்ட உப்பா பாத்துமாவை கூப்பிட்டு வீட்டிற்குள் சென்றாள். பாத்துமா பின்னால் ருக்கியாவும் சாயிராவும் சென்றனள். சஜிமோள் பெஞ்சிலே இருந்தாள். குழந்தை தரையில் விளையாடிக் கொண்டிருந்தது. ஈராளன் சஜிமோளை இடையிடையே லேசாக பார்த்து கொண்டே சாயப்பட்டறையில் கறி தண்ணீர் மாற்றிக் கொண்டிருந்தான். வீட்டிற்குள் உள் சென்று திரும்பி வந்த பாத்துமா, லே இங்க பாத்துக்கோ, நோம்பு நேரத்துல அபயம் தேடி வந்திருக்க, கையில பிஞ்சு குழந்தை வேற இருக்கு, உன்னை விரட்டி விட மனசு தோணல, இங்க கடையில தொட்ட பிடிச்ச வேலை செய்து தந்துட்டு தும்பு ஆபீஸ்ல வேலையை பாரு, அந்த பைசாவை எங்களுக்கு ஒன்றும் தர வேண்டாம், கடையிலையும் கொஞ்சம் சம்பளம் தரலாம், அடங்கி ஒதுங்கி கிடக்கணும் பாத்துக்கோ, ஏதாவது கண்ணக்கோலு வச்ச உடனே பெட்டியை கட்டிடணும் பாத்துக்கோ என்றாள்.
சஜிமோள் உப்பாவின் காலிலும் பாத்துமாவின் காலிலும் விழுந்தாள். கண்ணில் கண்ணீர் புரண்டது. நல்ல பிள்ளையா இருக்க, நீ எப்படி ஒரு பயலுக்கு கூட போன என கேட்டாள் பாத்தும்மா. அதான்லே லவ்வு என ருக்கியா சொன்னாள். சஜிமோள் கண்களை துடைத்தவாறே புன்னகைத்தாள். பாசத்தோடு சாயிராவையும் ருக்கியாவையும் இரு கைகளால் தோளில் தடவினாள். பசித்திருந்த நாய்க்கு பரிவு காட்டி உணவளிப்பவரை தன் உடலாலும் வாலாலும் அன்பை வெளிப்படுத்தும் செயல் போல இருந்தது சஜிமோளின் செயல். சாயிராவும் ருக்கியாவும் உப்பா கிட்டையும் பாத்துமா கிட்டையும் கெஞ்சி கூத்தாடினர். பாவம்ல, நாம விரட்டி விட்டா கண்டிப்பா ஏதாவது ஆத்துலயோ குளத்துலயோ கடல்லையோ போய் சாவா. அந்த பிள்ளைய பாருலா, என்ன சேலா இருக்கு, ஆம்பளை பிள்ளை தானே, வளர்ந்தா தள்ளைய பாத்துக்க போறான். நீங்க ஏன் கவலைப்படுதியோ, வேலை செய்யக்கும் ஒரு மடியும் இல்ல. நான் போனா உன் கடைக்கு வேலை செய்ய ஒரு ஆள் பார்க்கணும் இல்லையா என ருக்கியா கேட்டாள். சாயிராவும் மூத்துமாவிடம் லே பாவம்லா என கெஞ்சினாள். அதனாலேயே உப்பா சம்மதித்தார் என்பது சஜிமோளுக்கு தெரிந்துதான் அந்த தழுவல் தழுவினாள். சாயிரா கை நீட்டவும் அப்பு படாரென அவளிடம் சாடிவிட்டான். அன்றைய பொழுது அப்படியே போனது. இரவில் சாயிராவும் சஜிமோளும் பேசிக் கொண்டிருந்தனர். லே பேசாம கிடந்து ஓரங்களா, ஒரே கதை பறச்சல் என சத்தம் போட்ட பிறகே பேச்சை நிறுத்திவிட்டு தூங்கினார்கள். கடை வேலையை முடித்துவிட்டு தும்பு ஆபீஸ் சென்றனர். தும்பு ஆபீஸில் சஜிமோள் நெருங்கிய நபரானாள். புதிய புதிய மாடல்களில் தொங்கும் பொம்மைகள் தும்பால் செய்தாள். எல்லோரும் சஜி சஜி என்றே அழைத்தனர். எல்லோரிடமும் அன்புக்கு பாத்திரமானாள். யார் என்ன சொன்னாலும் மறுக்காமல் கேட்பாள். பாத்தியா, இப்படி ஒரு நல்ல பிள்ளைக்கு ஆண்டவன் செய்த சோதனைய, பாவம் நல்ல பொண்ணு என்றே பேசத் தொடங்கினர். பானுவுக்கும் பிடித்து போனது. சுஜித்ரா அடிக்கடி வீட்டிற்கு கூப்பிட்டு சாயா கொடுப்பாள். அப்பு தும்பு ஆபீஸில் அத்தனை பேருக்கும் செல்ல பிள்ளையானான். ரம்சான் வந்தது. தும்பு ஆபீஸில் உள்ள எல்லோருக்கும் பேசி வைத்தது போல் ஸ்டாண்டர்ட் வண்டி பிடிச்சு கன்னியாகுமரி ஆத்தங்கரை பள்ளிவாசல் போயினர். ஈராளன்தான் உப்பா சொல்லி அத்தனை பெண்களுக்கும் காவலுக்கு ஸ்டாண்டில் போனான். யார் உங்களுக்கு பாதுகாப்புக்கு வரது என்று தும்பு ஆபீஸில் பெண்களின் வீட்டில் உள்ளவர்கள் கேட்டபோது ஈராளன் என்றபோது யாரும் எதிர் சொல்லவில்லை. நாராயணன் மனைவியும் கூட போனாள். நாராயணன் அவளை எங்கும் விடுவதில்லை. அவளுக்கு காது கொஞ்சம் மந்தம் என்றாலும் ரபிசாவும் பானுவும் அடித்த தமாசுகளை புரிந்து ஸ்டாண்டர்டின் ஓரத்திலிருந்து இடங்களை ரசித்துக் கொண்டே வந்தாள். ரபிசாவும் பானுவும் தும்பு ஆபீஸ் நல்லபடியாக நடந்தால் நேர்ச்சை வைப்பதாக வேண்டியிருந்தனர். அதற்காக ஆத்தங்கரை பள்ளியில் நேர்ச்சை கொடுத்தனர் ஆட்டு இறைச்சியுடன். எல்லோருக்கும் நல்ல சந்தோஷம். கன்னியாகுமரியில் கடல் அலை கூடுதல் காரணமாக விவேகானந்தர் பாறைக்கு செல்ல முடியாததால் வருத்தப்பட்டனர். ருக்கியாவும் சாயிராவும் சுஜித்ராவும் பிள்ளைகளும் ரபீசாவின் மகளும் பானுவின் குழந்தைகளும் கடலில் விழுந்து புரண்டனர். குமரிகளுக்கு கூட இந்த லானத்தும் கடந்து உருளுகத பாரு என ரபீசா தாத்தா சத்தம் போட்டாள். பார்வதியும் சரஸ்வதியும் லட்சுமியும் கடலில் கால் நனைப்பதும் கரையை பார்த்து ஓடுவதுமாக ரொம்ப சந்தோஷப்பட்டனர். எங்களை இப்படி யாரும் கூட்டிட்டு வந்ததில்லக்கா என பானுவிடம் கூறினர். பானு அடுத்து வேற எங்கேயாவது போலாம் என்றாள். சஜி கடலில் கால் நனைப்பதற்கே நல்ல பயப்பட்டாள்.
இவளாக்கும் கடல்ல விழுந்து சாவுக்கு போனவ, இவ எப்படி கடல்ல விழுந்து சாவா என கிண்டலடித்தாள் பானு. சஜி, போதாத்தா, குற்றம் பறையலே என செல்லமாக சொன்னாள். கன்னியாகுமரி கடலில் 3 கடலும் சந்திக்கும் இடம் இதாக்கும் என கல் மண்டபத்தின் வலது பக்கத்தில் இருக்கும் மணல் மேட்டை காட்டினான் ஸ்டாண்டர்டு ஓட்டுநர் செல்வம். சில நேரம் 2 பக்கத்திலிருந்தும் அலை வந்து சேருவது தெரிந்தது. வங்காள விரிகுடா கடலின் தண்ணீருக்கும் அரபிக்கடலின் தண்ணீருக்கும் வித்தியாசம் தெரிந்தது. அரபிக்கடல் தண்ணீர் தெளிவாக இருந்தது. வங்காள விரிகுடா கலங்கியே இருந்தது. அரபிக்கடலில் அதிகமான ஆறுகள் வந்து கலக்கின்றன. அதனால் அது ஆற்று தண்ணீர் போல் தெளிவாக தெரிவதாகவும் கரும் நீல கலரில் தெரிவது இந்து மகா சமுத்திரம் என்றும் செல்வம் சொன்னான். எல்லோருக்கும் கடலை விட்டு வர மனமில்லை. பகவதி அம்மன் கோவிலுக்குள் சென்றுவிட்டு வெளியே வந்தவர்கள் வத்தல், கடலை, சுண்டல் வாங்கி தின்றார்கள். சங்கு சிப்பிகளில் செய்த மாலைகளை வாங்கி கொண்டனர். சாயிரா சொன்னாள் பானுவை பார்த்து, அங்க பாரக்கா, நாம செய்து வித்த கூட என்று. பானு ரபிசாவிடம் விலை கேட்கச் சென்றாள். ரபிசா விலை கேட்டாள். கடைக்காரன் இவர்கள் விற்பதை விட 3 மடங்கு சொன்னான். டேய், நம்ம கூட என்ன விலை சொல்லுவான் தெரியுமா? சஜி செய்த பார்பி பொம்மைக்கு 5 மடங்கு கூடுதல் விலை கேட்டான் என்ற ரபீசா பானுவிடம், நம்ம கிட்ட எவ்வளவு குறைச்சி வாங்கி எவ்வளவு ரூபாய்க்கு விற்கானோ பாரு என்றாள். டேய், இது டூர் பிளேஸ் இல்லையா, அப்படித்தான் கேப்பானுவ, நம்மள கொஞ்சம் விலையை கூட்டி கேப்போம் வியாபாரி கிட்ட என சொன்னாள் பானு. போட்டோ எடுப்பவர்களின் நச்சரிப்பு தாங்காமல் எல்லோரும் சேர்ந்து நின்று போட்டோ எடுத்துக்கொண்டனர். 10 நிமிடத்தில் தேவைப்பட்டோருக்கு போட்டோ கொடுத்தான். சஜியும் பணம் கொடுத்து ஒன்று வாங்கி கொண்டாள். எடுத்த போட்டோவை பார்த்தாள் சஜி. ஈராளன் பக்கத்தில் அப்புவை கையில் வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தான். எல்லோரும் சூரியன் மறைவதை பார்த்துவிட்டு போவோமா என கேட்டனர். வேண்டாம், ஒரு வாடு நேராவும், எனக்கு வேற சவாரி உண்டு என செல்வம் பானுவிடம் சொன்னான். பானுவும் சரி, அடுத்த பெருநாளுக்கு வரலாம் என்றாள். சாயிராவும் ருக்கியாவும், லே பார்த்துட்டு போவோம்லா, லே தாத்தா அந்த செய்தாங்கிட்ட சொல்லுலா, நீ சொன்னா கேப்பான் என்றனர். பானுவும் கேட்டு பார்த்தாள். அவன் சொன்னான், இல்ல பாத்துக்கோ, எனக்கு 8 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு ஒரு சவாரி உண்டு, இல்லனா நான் நிப்பேன் என்றான். கன்னியாகுமரியை விட்டு வர மனம் இல்லாமல் காலிலும் செருப்பிலும் ஒரு லோடு மணலோடு வண்டியில் திரும்பினர். வண்டி கொட்டாரம் தாண்டி நாகர்கோவில் நோக்கி வரும்போது வலது பக்கம் உயரமாக ஊசி பாறை போல் தெரிந்த மலையை காட்டி செல்வம் சொன்னான், இதுதான் மருந்துவாழ் மலை. இதுக்கு மேல ஏறி நின்னு பார்த்தா கன்னியாகுமரி நம்ம மேப்ல பாக்குற மாதிரி யூ வடிவில 3 பக்கம் கடல் சூழ்ந்து தெரியும். அண்ணா, இதுக்கு மேல ஏற முடியுமா என பார்வதி கேட்டாள். நாராயணகுரு பிறந்த நாளுக்கும் ஐயா அவதார நாளுக்கும் எவ்வளவு ஆளுவ மலையில ஏறுவாங்க தெரியுமா? இந்த மலையில ஒரு குகை இருக்கு, அங்கதான் 2 பேரும் தவம் இருந்து ஞானம் பெற்றாங்களாம். நீங்க போயிருக்குதீங்களா என கேட்டாள் ருக்கியா. நான் ஒருக்க போயிருக்கேன் என்றான்.
நானும் ஒருக்க போனேன், ஏறுவதற்கு கட்டம் உண்டும். மேல போனா நல்ல தடந்தான், காத்து உசு உசுன்னு அடிக்கும், நம்மளை தூக்கும் இல்லையாண்ணே என ஈராளன் சொன்னான். ஆமா பின்ன, பார்த்தா தெரியலையாக்கும், என்ன ஒசரம். வண்டி சுசீந்திரம் வந்தபோது சூரியன் மறையத் தொடங்கியிருந்தான். கடலில் ஆடியவர்களின் கண்கள் அயர்ந்தது. சிலர் இடம் பார்த்து கொண்டே வந்தனர். நாராயணன் பொண்டாட்டி கண்ணடையாமல் ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து கொண்டு பட்டிக்காட்டான் மிட்டாய் கடையை பார்ப்பது போல அதிசயமாக பார்த்து கொண்டே வந்தாள். இரவு நேரம் 7:45 இருக்கும். உப்பா கடையின் முன் ஸ்டாண்டர்டு நின்றது. ஒவ்வொரு ஆளாக இறங்கிக் கொண்டிருந்தனர். உப்பாவின் கடைவாசல் வழியே பாதி பேர் சென்றனர். பானுவும் ரபீசாவும் வண்டிக்கான வாடகையை கொடுத்துவிட்டு கடைக்குள் இறங்கிச் செல்லும் போது பானுவின் கணவர் இஸ்மாயில் இறுகிய முகத்தோடு நின்று கொண்டிருந்தான். யார்கிட்ட கேட்டுட்டு ஊர் சுத்திட்டு வார என கேட்டான். நான் உங்களுக்கு வேண்டாமே, பின்ன நான் யார்கிட்ட கேட்கணும்? வாப்பா கிட்ட சொல்லிட்டு தான் போனோம். உங்கள்கிட்ட பேச நான் வரல. நீங்க உங்க பாடையும் பார்த்துட்டு போறேன்னு சொன்னியோ, யாரை கெட்டணுமோ கெட்டுங்கோ. இங்க நீங்க நினைக்க காரியம் ஒன்னும் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன். நீங்க இப்ப எதுக்கு வந்திருக்கீங்கோன்னு உள்ள காரியம் எனக்கு தெரியும். இல்ல பானு, பதுக்க பேசு என்றாள் ரபீசா. என்னத்த பதுக்க பேச? நாம தும்பு ஆபீஸ் போட்ட காரியம் அறிஞ்சு காணோம். எப்படியும் கொஞ்சம் பைசா அடிக்கலாம், பேசாம இருந்து தின்னலாம்னு வந்திருக்கோம். லே, நல்லொரு ரம்சான் நாளா சண்டை பிடிக்காத, காலத்தை பேசலாம். அவர் உன்னையும் பிள்ளையும் பாக்கையில வந்திருக்காரு, நீ கொஞ்சம் சமானப்படு என்றாள் பாத்துமா. உனக்கு என்ன தெரியும் இவரை பத்தி? ரபீசாவும் ருக்கியாவும் உப்பாவும் பார்த்து கொண்டு நின்றனர். சஜி குடும்ப பிரச்சனை இப்போது தீந்து போகும் அல்லது 2 நாளில் சரியாகும் என்பதால் எதுவும் சொல்லாமல் வீட்டின் உள்ளே போனாள். பானுவின் கணவன் ஒரு 5.75 அடி உயரம் இருப்பான். கட்டியான மீசை, கட்டுமுட்டாக ஒத்தை ஆளாக இருப்பான். பார்ப்பதற்கு சாது போலவே தோன்றும். இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று நினைப்பார்கள். ஆனால் கையில் இருப்பு மோசம் என்றே பானு சொல்லுவாள். தண்ணி அடிக்க மாட்டான். ஆனால் ஏதோ போதைப் பொருள் பயன்படுத்துவான். அது என்ன போதைப் பொருள் என்பதை பானு இதுவரை கண்டதில்லை. அந்த நேரத்தில் முரடனாக இருப்பான். மட்டுமல்லாது சல்லாபம் கொள்ளாமல் விடமாட்டான். அது யார் என்றில்லை, அது எந்த நேரம் என்பதும் இல்லை. மற்ற நேரங்களில் அவனைப் போல நல்லவனும் அன்பானவனும் கிடையாது. இதை புரிந்து கொண்டதால்தான் பானு அவனை விட்டு விலகுகிறேன் என்பதை யாரிடமும் கூறியதில்லை. இப்போது தெளிவாகத்தான் வந்திருக்கிறாள். அதனால்தான் சமாதானப்பட்டு நிற்கிறான் என்பதை பானு புரிந்து கொண்டாள். காரியம் சாதிப்பது என்றால் கழுதைக்கு காலையே பிடிப்பான். அடுத்த பெண்ணை அடைய நினைப்பவனை எத்தனை நாள்தான் ஒரு பெண் பொறுத்து கொள்வாள்? யாருக்காக என்ன சொல்ல முடியும்? மகள் மருமகனிடையே பிரச்சனை நியாயம் பேச போகும் இடத்தில் சில சமயம் ஏடாகுடம் ஆகிவிட்டால் என்ன செய்ய முடியும் என உப்பா மௌனமாக இருந்தார். மச்சான் வந்தா வாருங்கோ போங்கோ சாப்பிடுங்கோன்னு என கொஞ்சம் போனா கொன்னு போடுவேன் என ஏற்கனவே சொல்லியிருந்ததால் ருக்கியாவும் சாயிராவும் பேசாமல் நின்றனர். வாப்பாவும் உம்மாவும் சண்டை போடுவதால் பிள்ளைகள் இரண்டும் யார் பக்கம் போவது என தெரியாமல் நின்றனர். வாங்க போவோம், பிள்ளைகளை அழைத்தாள் பானு. பிள்ளைகள் நாங்க மூத்துமா கூட நிக்கோம், எங்களுக்கு உறக்க வருது என சொல்லி போக மறுத்தன. எங்கனையும் போய் சாவுங்கோ, நானும் செத்து தொலையேன் என கூறி ஓட்டுப்புரைக்கு நடந்தாள்.
அவள் கணவனும் பின்னால் நடந்தான். எனக்கு பின்னாடி வரப்படாது, வரப்படாது, என்னை பத்தி தெரியும் இல்லையா? நான் ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான், என்ன நிம்மதியா ஜீவிக்க விடுங்கோ, வரப்படாதுன்னா வரப்படாது என கூறி நடந்து கொண்டிருந்தாள் இருட்டையும் பொருட்படுத்தாமல். ஆனால் அவனோ பெண் நாயின் பின்னால் போகும் ஆண் நாய் போல பின்னாலேயே போனான். அவர்கள் இருட்டில் மறையவும் என்ன கத்து பிடிக்க போகுதுவோளோ என பாத்தும்மா புலம்பினாள். பொண்ணு டேய் என ஈராளனை அழைத்தார் உப்பா. என்ன என கேட்டான். கொஞ்சம் செல்லி என்ன நடக்குன்னு போய் பார்க்கணும். என்ன என்ன நடக்கும் தெரியாதா? மச்சான் யம காலனாக்கும், என்ன நடக்க போகுதோ என்றவன் அரை மணி நேரம் கழித்து ஓட்டுப்பறைக்குச் சென்றான். மெதுவாக ஜன்னலை கையால் இழுத்தான். கொண்டி போடவில்லை. பெறையில் ஆள் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. இரண்டு பேரையும் காணவில்லை. மனதில் பயம் கொண்டவனாக மறு ஜன்னலை திறந்தான். அங்கு அவன் கண்ட காட்சி யாரிடமும் கூற முடியாது.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 20
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 21. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.